வேலைக்கு போயிருக்கோம், வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிறேன், நீ பிள்ளைங்களை பக்கத்துல மாமாவை கூப்பிட்டு பிள்ளைங்களை ஸ்கூல்ல இருந்து கூட்டிட்டு வந்துரு அப்படின்னு. காலையில நாங்க 4 மணில இருந்து அங்க போய் உட்கார்ந்துகிட்டு இருக்கிறோம். எங்க கிட்ட பிள்ளைங்க வீட்டுக்காரர் காட்டவே இல்லை. அடிச்சு காலெல்லாம் இது பண்ணி வச்சிருக்காங்க. காலு மேல கமுத்தி போட்டு ஒத்துக்கோ ஒத்துக்கோ சொல்லி காலு மேல ஏறி நின்னு இருக்காங்க. இதுதான் போலீஸோட அராஜகமா? சொல்லுங்க பாக்கலாம்.
வேற ஒரு போட்டோவை காமிச்சு ஒத்துக்குங்க.
என்ன பண்றது? பொண்ணு அழுகுதே, எங்க அப்பா போட்டோவே இல்லைங்க, அது எங்க அப்பா இல்ல அப்படின்னு சொல்லி குழந்தை அழுகுது.
வேற ஒருத்தரோட போட்டோவை காமிச்சு உங்க வீட்டுக்காரர் தான் ஒத்துக்க சொல்றாங்க. எப்படி ஒத்துக்க முடியும்?
எப்படிங்க ஒத்துக்க முடியும்?
நாங்க அவரே இல்ல, அவரே இல்லாம எப்படி நாங்க ஒத்துக்க முடியும்?
எல்லா ஃபுட்டேஜையும் நாங்க காட்டுறோம், எல்லா ஆதாரமும் காட்டுறோம்.
இது பேண்ட கொண்டு வந்து கொடுங்க, அந்த பேண்ட கொண்டு வந்து கொடுங்கங்கறாங்க.
இருந்தாலும் நீங்க ஃபேண்ட கொண்டு வாங்க.
பேண்ட் அவரே இல்ல, அந்த பேண்ட கொண்டு வந்து கொடுங்க. நாங்க என்ன பண்ண முடியும்? வீட்டுக்கு வருவோம், நாங்க சர்ச் பண்ணுவோம். நாங்க வயசு பிள்ளைகளை வச்சுட்டு இருக்கோம், எப்படி இருக்க முடியும்? வீட்டுல பாதுகாப்பு இல்லாம, ஆம்பளைங்க இல்லாம, வாடகை வீட்டுல இருக்க வீட்டு ஓனர்களை காலி பண்ணுங்கிற மாதிரி ஆயிப்போச்சு இப்போ.
ஃபேண்டை தூக்கி கொண்டு அந்த ஃபேண்டையை தொலாவி கொண்டு போய் கொடுத்ததுன்னா அந்த ஃபேண்டை தூக்கி வீசி மொட்டை இதெல்லாம் இல்ல, நீ வேற ஃபேண்டை கொண்டு வான்னு கேட்டா நாங்க எங்க போய் கொண்டு வர்றது? அவர் வேலைக்கு போகும்போது எந்த ஃபேண்டை போடுறாரோ அதைத்தானே நாங்க கொண்டு வந்து கொடுக்க முடியும்.
காலையில வீட்டுக்கு வந்துட்டு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு வண்டி அப்படின்னாங்க. அப்புறம் கேட்டுட்டு விசாரிச்சுட்டு போயிட்டாங்க. வந்தோடனே நாங்க சொல்றோம் அப்படின்னு விசாரிச்சுட்டு போயிட்டாங்க. மதியானம் பார்த்தா லேடிஸ் போலீஸ் எல்லாம் வராங்க. 2 ஜென்ட்ஸ் போலீஸை கூட்டிட்டு வந்துட்டு எங்க லேடிஸ் போன்லாம் செக் பண்ணி வர சொல்லுங்க, இல்லைன்னா உங்க ஃபேமிலியோட தூக்கி உள்ள வச்சிருவோம் அப்படி எல்லாம் ரொம்ப டார்ச்சர் பண்றாங்க. உடம்புக்கு முடியாத குழந்தையும் உடம்புக்கு முடியாத வயசானவங்களும் இருக்காங்க.
ரெண்டாவது பொண்டாட்டி
அவங்கள மிரட்டுறாங்க, சொல்லுங்க சொல்லுங்க எங்க நைட்டு அண்ணன் என் அண்ணன் எதிர் கூட்டிட்டு போயிட்டு போலீஸ் ஸ்டேஷனா நைட்டெல்லாம் எங்களை அலைய விட்டுருக்காங்க. நாங்க 2 நாளா எங்க அண்ணனை தேடிட்டு அலைஞ்சிட்டு இருக்கோம்.
நைட்டு 2 மணி வரை போலீஸ் ஸ்டேஷன்.
அல அலன்னு அலையிறோம். இப்பதான் வீடு கட்டியிருக்காங்க, இதுலதான் வீடு கட்டினான் அவன். அவனுக்கு 2 பொண்டாட்டி இருக்கா, என்னென்ன பேசணுமோ பேசுறாங்க.
ரெண்டு பொண்டாட்டி வீட்டுல இருக்கு.
எங்க ஒளிஞ்சு வச்சிருக்கீங்க, என்ன ஏது அப்படின்னு இருக்கிற மக்களை ரொம்ப தொல்லை பண்றாங்க. போலீஸ்காரங்க தான் மக்களுக்கு உதவி பண்றதா கேட்டிருக்காங்க. ஆனா மக்கள் வந்து அப்படி டார்ச்சர் பண்றாங்க போலீஸ்காரங்க. எங்கன்னு போய் நாங்க நிக்கிறது சொல்லுங்க பாக்கலாம்.
நைட் எல்லாம் வந்துட்டே தான் இருக்காங்க.
சும்மா வேலைக்கு வீடுன்னு போய் சாப்பிட்டுட்டு இருக்க ஆளுங்களை எல்லாம் இப்படி நீங்க கூட்டிட்டு போயிட்டாங்க. நாங்க கை குழந்தைகளை எல்லாம் வச்சுட்டு எங்க போறது? எங்களுக்கு யாரு இருக்கா உரிமை கொடுக்க சொல்லுங்க பாக்கலாம். சும்மா செய்தி அது இது நீங்க எடுத்துட்டு போயிட்டீங்கன்னா நாங்க எங்க போறது? வீட்டுல ஆம்பளைங்க இல்லாம சொல்லுங்க பாக்கலாம். சந்தேக பேர்ல அதே இது ஆளு கிடைக்கல யார வேணா நீங்க சொல்லுவீங்களா?
போய் கேட்க போனதுக்கு
ஒத்தக்காண்டி எதை கேக்குறீங்க? யாரு தப்பு பண்ணாங்களோ அவங்கள போய் கேளுங்க. சும்மா வீட்டுக்கும் வேலைக்கு போயிட்டு சாப்பிட்டுட்டு நிம்மதியா இருக்கிறவங்கள ஏன் வந்து பிடிக்கிறீங்க? அப்பாவி மக்களை ஏன் பிடிக்கிறீங்க? என் அண்ணனை கூட்டிட்டு போய் 2 நாள் ஆச்சு.
போய் கேட்க போனதுக்கு இப்ப போறீங்களா இல்லையா, இல்ல ஒரு வருஷம் போட்டுட்டுமா அப்படின்னு கேக்குறாங்க.
அங்க இங்க அலைய விடுறாங்க லேடிஸ. நைட்டு 2 மணி வரைக்கும் ஸ்டேஷன்ல நாங்க பொம்பளைங்க போய் நின்னுட்டு இருக்கோம். கூட யாருமே இல்லாம இருந்த ஆம்பளையும் புடிச்சிட்டு போயிட்டாங்க. நாங்க பொம்பளைங்க போய் போலீஸ் ஸ்டேஷன் ரோட்ல நடு ரோட்ல நின்னுட்டு இருக்கோம். எங்களுக்கு யாரு இருக்கா கூட வந்து பேச பண்ண?
என் பையன்கிட்ட சொல்லி ஒத்துக்கோங்க மாமா.
குளிக்க போறவரை வந்து விசாரிக்கதான் வெளியே வாங்கன்னு கூப்பிட்டாங்க. வெளியே கூப்பிட்டாங்க, ஜீப் எங்க இருந்து வந்துச்சுன்னே தெரியல. கதவு ஓப்பன் பண்ணி இப்படி உள்ள தள்ளிட்டாங்க. சாயந்தரம் வந்துருவாங்க வந்துருவாங்கன்னு சொன்னாங்க. அவர் வரவே இல்லை. சாயந்தரம் போலீஸ் வந்தாங்க. வீட்டில் உள்ள ட்ரெஸ் எல்லாம், அவரோட ட்ரெஸ் எல்லாம் காட்டுங்க அப்படின்னு, பீரோலாம் ஓப்பன் பண்ணி காட்டுங்க, அவர் வண்டியெல்லாம் காட்டுங்கன்னு அது ஒரு தீவிரவாதி இது பண்ற போல அது மாதிரி எல்லாம் ரொம்ப செக் பண்றாங்க. வீட்டுல பொண்ணுங்களாம் இருக்காங்க, வர்றதே ஒரு இதாக தான் வர்றாங்க. அப்படி கூட்டிட்டு போய் வச்சுட்டாங்க. அப்புறம் நாங்களும் சாயந்தரம் வந்துருவாரு வந்துருவாருன்னு பார்த்தா நியூஸ்ல எல்லாம் வந்துருச்சு, இப்படி ரிமாண்ட் பண்ணிட்டாங்க அந்த மாதிரின்னு வந்துருச்சு. ஒரு பொய் வழக்கு போட்டு இப்படி பண்றதுனால ஒரு தனி மனிதன் வந்து கிடையாது அவர். அவரை நம்பி ஒரு குடும்பம் இருக்கு, அப்புறம் குழந்தைங்க இருக்காங்க. அவங்க அம்மா வந்து 10 மாசமா கைகள் வராம படுத்திருக்காங்க. அவங்க அப்பா தம்பி இப்பதான் கொரோனால இறந்தாங்க. அவரை நம்பி தான் எங்க ஃபேமிலியே இருக்கு. அவங்க அம்மாவுக்கு ஒரு மாசம் செலவாகுனா 7,500 ரூபா கிட்ட ஆகும். அவங்களுக்கு GKNMல ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு இருக்கு. அவர் போய் ஒரு வாரத்துக்கிட்ட ஆச்சு. எங்க குடும்பத்தோட நிலைமை என்ன? அவங்க தம்பி வேலை செய்யற கம்பெனில எல்லாம் உங்க அண்ணன் மேல இது போட்டிருக்காங்க, அதனால நீங்க வேலைக்கு வராதீங்கன்னு அவங்களே சொல்லிட்டாங்க. அவரோட பிரச்சனை கிடையாது இது. எத்தனை பேரை இதை பாதிக்குது. என் குழந்தைங்க ஸ்கூல்ல அந்த குழந்தைய என்ன கண்ணோட்டத்துல பாப்பாங்க ஒரு பொய்யான வழக்கு போடும்போது? அவர் சோசியல் ஒர்க்ல நிறைய பண்ணுவார். அதிகபட்சம் பிரபலமான ஒரு ஃபேஸ்ன்னு சொன்னா அதை தூக்கி பொய்யான கேஸ்ல உள்ள போட்டுற முடியுமா? அந்த வாரம் ஃபுல்லா அவர் பாப்பாவை ஸ்கூலுக்கு கூட்டிட்டு போயிட்டு வந்துட்டு குவார்டர்லி எக்ஸாம் நடந்துட்டு இருக்கு. பாப்பா ஒரு கிறிஸ்டியானிட்டி ஸ்கூல்ல படிச்சுட்டு இருக்கு. அந்த குழந்தையோட மனநிலை என்ன இருக்கு? அந்த குழந்தைய எப்படி எல்லாரும் பார்ப்பாங்க? எதுக்காக இப்படி பண்றாங்கிறதே எனக்கு புரியவே மாட்டேங்குது. வேற மதத்தினர் வாழவே கூடாதா? இந்த உலகத்துல வேற மதத்தினர் வாழவே கூடாதா? இருக்கவே கூடாதா? ஏதாவது பண்ணி போயிருந்தா கூட நமக்கு ஒரு இதா இருந்திருக்கும். எதுவுமே பண்ணாதவங்கள பிடிச்ச அந்த குழந்தைங்க அப்பா எப்ப வருவாங்க கேட்கும்போது அப்படி உயிரே போகுதுங்க. என்னங்க பதில் சொல்ல முடியும்? என்ன பதில் சொல்றது அந்த குழந்தைங்களுக்கு சொல்லுங்க. சொல்லியிருக்கோம் சார், பார்த்து நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்லி. எதுவுமே தப்பு பண்ணாதவங்களை பிடிச்சி என்னங்க பண்ண போறீங்க? தப்பு பண்ணவங்க எங்கேயோ சந்தோஷமா இருக்காங்க. அது எப்படி நமக்கு ஏத்துக்க முடியுது? அந்த குடும்பத்துக்கு ஒரு குடும்பம் எவ்வளவு பாதிக்கப்படுது, அந்த குடும்பத்துல உள்ள மத்தவங்க எவ்வளவு பாதிக்கப்படுறாங்க. வெளியே வந்தாலுமே அவரால் போய் ஒரு வேலை செய்ய முடியுமா? இல்ல வாடகைக்கு ஏதாவது வீடு கேட்க முடியுமா? ஒரு நல்ல பேர் சமூகத்துல இருக்க பேர் போனது போனது தானே, அந்த பேர் வந்தது வந்தது தானே. எவ்வளவு பாதிப்பு இருக்கு ஒரு குடும்பம். போய் ஒரு வாரம் ஆச்சுங்க. எங்க வீட்டுல அவரை நம்பித்தான் இருக்குமே நாங்க. எனக்கு 2 குழந்தைங்க இருக்கு.